சில பெண்களுக்கு சில காரணங்களால் தாய்மை அடையும் வாய்ப்பு தள்ளி போகிறது. கருவளர்ச்சேரி திருத்தலத்துக்கு வந்து அம்பிகையை வழிபடுவோருக்கு உடல் ரீதியான தோஷங்கள் விலகும். மேலும் குழந்தை வரம் கிடைக்கும். கர்ப்பம் தரித்த பெண்களும் இங்கு வந்து வழிபடுவதால் சிக்கலற்ற பிரசவம் நடக்கும். திருமணம் முடிந்து சில மாதங்கள் கழித்ததும் அனைவரது எதிர்பார்ப்பும் குழந்தை பேறு பற்றியதாகத்தான் இருக்கும். என்ன, ஏதாவது விசேஷம் உண்டா என்று புதுமண தம்பதிகளிடம் கேட்கத் தொடங்கி விடுவார்கள். ஒருவரிடம் எவ்வளவு தான் பணம் இருந்தாலும் குழந்தை செல்வம் இல்லாவிட்டால் முழுமையான வாழ்க்கை இல்லாததாகத்தான் கருதப்படும். ஏனெனில் மழலைகள் விளையாடாத வீடு ஒருவிதமான வெறுமையுடன் தான் காணப்படும். எனவே தான் குழந்தை செல்வத்தை அற்புதமான வரம் என்று நமது முன்னோர்கள் சொல்லி உள்ளார்கள். ஒரு தம்பதி குழந்தை பெற்றால் அவர்கள் தங்கள் வாழ்க்கையின் மிக முக்கியமான கட்டத்துக்கு செல்கின்றனர் என்று அர்த்தமாகும். திருமணமாகி சில ஆண்டுகள் கடந்துவிட்டால் குழந்தை இல்லாத பெண்கள் படும் கஷ்டங்கள் சொல்லி மாளாது. வெளியில் சொல்லவே தயங்கும் சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார்கள். இத்தகைய நிலையில் இருக்கும் பெண்களுக்கு கண்கண்ட தெய்வமாக திகழ்கிறாள் கருவளர்ச்சேரி அகிலாண்டேஸ்வரி. ஒரு பெண் கருவை சுமப்பதற்கு ஆதாரமாக திகழும் மூலாதாரமாக கருவளர்ச்சேரி திகழ்கிறது. எனவே குழந்தை பேருக்காக ஏங்கும் பெண்கள் அவசியம் வழிபட வேண்டிய தலமாக இந்த தலம் உள்ளது. ஒரு பெண் கருத்தரிக்காமல் அவதிப்படுவதற்கு எத்தனையோ காரணங்கள் இருக்கலாம். அவை அனைத்தும் நிவர்த்தி செய்யும் கருவை உண்டாக்கும் தாயாக அகிலாண்டேஸ்வரி இருப்பதால் அவளை கருவளர்த்த நாயகி என்று பக்தர்கள் கொண்டாடுகிறார்கள். கருவளர்ச்சேரிக்கு வரும்போது திருமணம் ஆன பெண்கள் தனியாக வருவதை தவிர்த்து கணவனுடன் வர வேண்டும். இல்லை எனில் குடும்பத்தினருடன் வர வேண்டும். ஆலயத்துக்கு வந்ததும் முதலில் படிப்பூஜை செய்ய வேண்டும். அதைத் தொடர்ந்து நெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். இதற்காக ஆலயத்துக்கு வருவதற்கு முன்பு பூஜை பொருட்களை தயாராக வாங்கி செல்ல வேண்டும். பூஜைக்கு என்னென்ன பொருட்கள் தேவை? 7 மஞ்சள் கிழங்கு. அந்த மஞ்சள் கிழங்குகள் உருண்டையாக இருக்க வேண்டும். தீபம் ஏற்ற பசும் நெய், 2 எலுமிச்சை பழம், தேங்காய், வாழைப்பழம், வெற்றிலைப்பாக்கு, பூமாலை, குங்குமம், ஊதுபத்தி. இந்த பூஜை பொருட்களுடன் காலையிலே ஆலயத்துக்கு சென்று விட வேண்டும். அங்கு குறிப்பிட்ட நேரத்தில் படி பூஜை நடத்துவார்கள். குழந்தை வரம் வேண்டும் பெண்கள் அம்மன் சன்னதிக்கு சென்றதும் முதலில் அம்மனை மனதார வழிபட வேண்டும். உன்னையே நம்பி வந்திருக்கிறேன் தாயே என்று உருக்கமுடன் கேட்டுக்கொள்ள வேண்டும். பின்னர் அர்ச்சகர் வழிகாட்டுவது போல் அம்மன் சன்னதியின் வாசல் படியே நெய்யினால் மெழுக வேண்டும். அதில் மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். இதையடுத்து அம்மனை நன்றாக பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இந்த பூஜை முடிந்ததும் அர்ச்சகர் அம்மனிடம் இருந்து எடுத்து வந்த 7 மஞ்சள் மற்றும் ஒரு எலுமிச்சை பழத்தை பிரசாதமாக தருவார். பெண்கள் அவற்றை பயபக்தியுடன் பெற்றுக் கொள்ள வேண்டும். அப்போது மனதுக்குள் ஒரு சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டும். அதாவது கர்ப்பம் தரித்து வளைகாப்பு செய்யும் போது 7 வளையல்களை அம்மனுக்கு சமர்ப்பணம் செய்வதற்காக எடுத்து வைத்து விடுகிறேன் என்று சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டும். பிரசாதமாக தரப்பட்ட எலுமிச்சை பழம் மஞ்சள்களை கவனத்துடன் வீட்டுக்கு எடுத்து வர வேண்டும். எலுமிச்சை பழத்தை சாறு பிழிந்து தம்பதிகள் மட்டுமே பருக வேண்டும். அர்ச்சகர் தந்த 7 மஞ்சள்களை வேண்டுதல் வைத்துள்ள பெண் மட்டுமே தொட வேண்டும். மற்றவர்கள் தொடக்கூடாது. அந்த மஞ்சள்களில் ஒன்றை எடுத்து அரைத்து அந்த பெண் குளிக்கும் போது பூசி வர வேண்டும். ஒரு மஞ்சள் முடிந்த பிறகு அடுத்த மஞ்சளை எடுத்து உபயோகிக்க வேண்டும். பாதம் தவிர உடலில் அனைத்து பாகங்களிலும் மஞ்சளை பூசி குளிக்கலாம். அம்பாளின் அனுகிரகத்தால் பெண்கள் கர்ப்பம் தரிப்பார்கள். அந்த அளவுக்கு கருவளர்ச்சேரியில் பெறப்படும் மஞ்சள் பிரசாதம் சக்தி வாய்ந்தது.
முழு வீடியோவை பார்க்க யூடியூபில் அனைத்தும் இறைவன் சேனலை பார்க்கவும்.